கிறிஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய பொதுநிலையினரின் பாதுகாவலர் புனித தேவசகாயம். நம்முடைய வாழ்க்கையில் பல நிலைகளில் புனிதர்கள் பாதுகாவலாய் இருக்கிறார்கள். புனித சூசையப்பர் குடும்பத்திற்கு, படிப்பிற்கு, நல் மரணத்திற்கு பாதுகாவலர். புனித மைக்கேல் இராணுவம், காவல்துறையில் பணிபுரிபவர்களுக்கு பாதுகாவலர். தீமைகளை உண்டாக்குகின்ற சாத்தானை எதிர்த்து நமக்காக போர் புரிபவர். புனித அசிசி பிரான்சிஸ் விலங்குகளுக்கும் சுற்றுப்புற சூழல்களுக்கும் பாதுகாவலர். செயின்ட் ஆண்டனி ஆஃப் பதுவா காணாமல் போன பொருட்களை மீட்பதற்கு, கைவிடப்பட்ட பெண்கள், ஏழைகளுக்கு பாதுகாவலர். புனித ஜூட் கை நழுவி போன சூழல்கள், முடியவே முடியாது என்பன போன்ற நிலைகளில் இருந்து நம்மை பாதுகாப்பது. புனித லூசி கண்களின் பாதுகாவலர். புனித கிறிஸ்டோபர் பயணிகளின் பாதுகாவலர். இப்படி வாழ்க்கையின் பல நிலைகளில் நமக்காக பரிந்து பேச பாதுகாவலர்களாக இந்த புனிதர்களை நமக்கு வழங்கியிருக்கிற திரு அவை குருக்கள், கன்னியர், துறவியர், பொதுநிலையினர் என்ற வகையில் இந்திய பொதுநிலையரின் பாதுகாவலர் என்று நமக்காக ஒரு புனிதர். அவர்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதர் பட்டம் வழங்கப்பெற்று திருத்தந்தை லியோ அவர்களால் இந்திய பொது நிலையினரின் பாதுகாவலர் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்ற புனித தேவசகாயம். வாரணாசியில் அதிகாரப்பூர்வமாக கொண்டாடப்பட்ட விழாவை தொடர்ந்து தமிழ்நாட்டில் கோட்டாறு மறை மாவட்டம் சார்பாக ஆரல்வாய்மொழி தேவசகாயம் மவுண்ட் திருத்தலத்தில் வருகின்ற 14ஆம் தேதி அன்று விழா கொண்டாடப்பட இருக்கிறது. தேவசகாயம் ஒரு பொது நிலையினராக இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு அதனால் பல்வேறு துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டு மறை சாட்சியாக மரித்து புனித தேவசகாயமாக மாறியவர். எனவே அவரை பொதுநிலையினரின் பாதுகாவலர் என்று அறிவிக்கப்பட்டது சிறப்பானது, மகிழ்வானது. அவரின் பரிந்து பேசுதலோடு நாமும் பயணிப்போம். பேரிரக்கம் உள்ள இறைவா, பொது நிலையினரில் முதல் இந்திய மறைசாட்சியான புனித தேவசகாயம் அவர்களுடைய வல்லமையுள்ள பரிந்துரையால் எமது நாட்டில் விசுவாசம் தழைக்கவும், மத நல்லிணக்கம் வளரவும், குடும்பங்களில் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிலவவும், எம் உடலில் உள்ள நோய்கள் நீங்கவும் அருள் புரிய வேண்டுமென எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். புனித தேவ சகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.